ஃபீனிக்ஸ்.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஜூலை மாதம் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ஈவெண்ட் இருக்கு. அது என்ன ஈவெண்ட்டு சார்? இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்கில் தொடங்கணும். என்ன தொடங்கணும்? போன வருஷம் Behind Bakthi யில் தான் நம்ம ஹாப்பி நியூ இயர்னு ஆரம்பித்தோம். ஆமாம் இல்லை, திரும்பி பார்த்தா ஏழு மாதம் ஆயிடுச்சு. அதாவது சில ஆஃபீஸ் மீட்டிங் மட்டும் எப்படி இருக்கும்னா, இந்த இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன செய்ய போகிறோம், இன்னுமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன செய்ய போகிறோம்னு பேசிகிட்டு இருக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே முடியும் போகுது. சனி பயிற்சி வந்தது, குரு பயிற்சி வந்தது, ராகு கேது பயிற்சி வந்தது, எல்லாம் வந்தது. இதில் இந்த ஜூலை மாதம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு விஷயங்கள் நடக்க போகிறது. அது என்னங்கிறத நம்ம ராசி ரீதியாக பார்த்து விடுறோம். அதில் முதல் விஷயமா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசி ரீதியாக இப்போது சுக்கிரன் வந்து ரிஷபத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தினுடைய எண்டில் மிதுனத்துக்கு போகிறார். Point number one. ரெண்டாவதாக மிதுனத்தில் சூரியனும் குரு உங்களுக்கு வந்து குருவுமாக இருக்கிறார்கள். சூரியன் கடகத்துக்கு வந்துடுவார், சுக்கிரனும் குருவுமாக சேரப்போகிறார்கள். ரைட். அடுத்து சூரியன் கடகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அங்கு ஏற்கனவே இருந்த புதனை ரீப்ளேஸ்மெண்ட் பண்றாரு. புதன் என்ன பண்றாரு? வக்கரமாயி திரும்ப மிதுனத்துக்கே வந்துடுறாரு. அடுத்ததாக செவ்வாய் என்ன பண்றாரு? சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வர்றார். இந்த பக்கம் சனி என்னடானா வக்கரமா வர்றார். போதும் போதும், லிஸ்ட் பெருசா போகுது. ஸோ இப்போ இத்தனை கிரகங்களும் புதன் வக்கரம், சனி வக்கரம், செவ்வாய் சிம்மம் டு கன்னி, அதே மாதிரி சூரியன் மிதுனம் டு கடகம், சுக்கிரன் ரிஷபம் டு மிதுனம். இப்போ இத்தனை விஷயங்களுமாக சேர்ந்து எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன நடக்க போகிறது, யார் யாரெல்லாம் குபேர யோகம் பெறப்போகிறீர்கள், யார் யாருக்கெல்லாம் பண வரத்து வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, ராசி ரீதியாக பார்க்க. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நான்கு கிரக பயிற்சி இந்த மாதம் என்ன செய்ய போகிறது? ராசியிலே இருக்கின்ற சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். மிக அற்புதமான விஷயம். ஜூலை பதினெட்டுக்கு அப்புறம் சனி வக்கரம் பெறுகிறார். உண்மையிலேயே ரொம்ப பாதிப்பை தர தந்துட்டு இருந்த சனி பகவான் அவர். ஆனால் ராசியில் இருக்கக்கூடிய சனி நாம் வந்து ஜென்ம சனி என்று அழைக்கிறோம். ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனி வந்து வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அதனுடைய மந்தத்தன்மை குறையும். ஜூலை பதினெட்டுக்கு அப்புறம் மீனராசிக்காரர்கள் ஒரு ஸ்விங் எடுப்பாங்க. அது ரொம்ப பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். காரணம் என்னவென்றால், அந்த ராசியில் இருந்த சனி வந்து வக்கர நிவர்த்தி வக்கரம் பெறுகிறார். எது வந்து நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, சனி வக்கரம் பெற்று ராசியில் உட்காந்தா உடம்பு கெடுன்னு நினச்சிக்கிறாங்க. கிடையவே கிடையாது. சனி நல்லா இருந்து உடம்புல உட்காந்தா தான் கெடும். சனி வந்து சனியே பிணியேன்னாங்க. அப்போ அந்த சனி வக்கரம் பெறும் பொழுது எது உங்களை வருத்தி கொண்டிருந்ததோ அந்த பிரச்சனை சரியாகி விடுகிறது. அந்த சனி உங்களுக்கு பனிரெண்டு குடையவன். அவன் வக்கரம் வரும் பொழுது விரயத்துக்குடையவன் விரயத்தை குறைத்து விரயமெல்லாம் லாபமாக மாறுகிறது. இதுதான் அதில் இருக்க பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு.
அடுத்ததாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு நாலு ஏழு கூடிய புத பகவான் அவர் வந்து நாலாம் இடத்துல இருந்தார். நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்திற்கு சென்றார். யோகாதிபதி யாரு? சந்திரன். அவருடைய வீட்டிற்கு சென்றார். யோகாதிபதி சந்திரனுடைய வீட்டிலே புத பகவான் அமர்ந்து என்ன செய்கிறார்? யோகாதிபதியுடைய வீட்டில் அமர்ந்து யோகங்களை தருகிறார். ஏழுக்குடையவன் ஐந்தாம் வீட்டிலே. ஏழுக்குடையவன் ஐந்தாம் வீட்டில் வரும் பொழுது உங்களுக்கு என்ன ஆன யோகங்கள் அதிகமாகிறது. யோகங்கள். ஸோ ஏழுக்குடையவன் ஐந்தாம் வீட்டில் வந்து யோகத்தை தரு தருகின்ற இந்த நேரத்தில் அவர் வக்கரம் பெறுகிறார். எப்போ? அந்த ஜூலை மாதம் இருபது தேதிக்கு அப்புறம் வக்கரம், நாலு ஏழு கூடிய வக்கரம், சுகஸ்தானாதிபதி வக்கரம் பெறுகிறார். ஏழுக்குடைய திருமண வாழ்க்கைக்கு அடிப்படி வக்கரம் பெறுகிறார். அப்போ நாலு ஏழு கூடிய வக்கரம் பெறும் பொழுது நான்காம் இடமாகப்பட்ட வீடு மாடு மனை சுகஸ்தானம் என்பது வக்கரம் அடைகிறது. வீடு மாடு மனை போன்ற வாங்கலாங்கிற எண்ணம் தடைபடுகிறது. அதே நேரத்தில் நான்காம் இடம் என்பது கற்பு என்று அழைக்கப்படுகிறது. மீனராசிக்காரர்களுக்கு கற்பு நிலை குறித்த கேள்வி என்பது வரும். நான்கு கூடையவன் வக்கரம் என்பது என்ன பண்ணிட்டு இருக்க, யார் கூட பேசிட்டு இருக்க, இதெல்லாம் நடக்கும். ஸோ அந்த நான்காம் இடம் என்பது வக்கரம், ஏழு கூடையவனும் வக்கரம். அது உங்கள் திருமண உறவுனாலேயே வரும். திருமண உறவை ஏழு ஏழுன்னா கூட்டாளி, அதாவது வந்து நீங்கள் யார் கூட பார்ட்னர்ஷிப்பாக ஒர்க் பண்ணணும்னு நினச்சி நீங்கள் பண்ணீங்கன்னா அதில் பிரச்சனைகள் என்பது வரும். ஏழு கூடையவன் வக்கரம். அந்த ஏழுங்கிறது வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு பணம் தர்றது, இதே நம்ம ஒரு பணம் கொடுத்து ஒரு காரியத்தை சாதிக்கிறது போன்றவை செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதிலெல்லாம் பிரச்சனை வரும். ஏழாம் உடைய ஏழுக்குடையவன் என்பது உங்களுக்கு கூட்டுத்தொழில், அதிலேயே பிரச்சனை வரும். அடுத்ததாக ஆறுக்குடைய சூரிய பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். ஐந்தாம் இடம் என்பது குழந்தை பிறப்பு, ஐந்தாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து சொத்து. அந்த ஐந்தாம் இடத்திலே சூரிய பகவான் ஆறுக்குடையவன் இருக்கும் பொழுது சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். ஏதாவது ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை டிஃபால்ட்டாக வந்துட்டே இருக்கும். அதான் சூரியன் ஐந்தாம் இடத்தில் இருந்தால், ஐந்து என்பது இறை அனுபவம். இந்த இறை அனுபவம்ங்கிற இடத்துல சூரிய பகவான் இருக்கும் பொழுது கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். கடவுள், இறை அனுபவம், சூரியன் ஐந்தாம் இடத்துல. அஞ்சுல சூரியன்கிறது கோபுர கலச யோகம்னு பேரு, கோபுர கலச யோகம். இப்போ நான்காம் வீட்டில் சுக்கிரனும் குருவுமாக இருக்கிறார்கள். இந்த சுக்கிரன் மூன்று எட்டு கூடையவன், ஏற்கனவே நாலு கூடையவன் வக்கரம், அதில் எட்டு கூடையவன் வேற போய் உட்கார்றான். இப்போ கடுமையாக பாதிக்கப்படுவீங்க. அந்த உயர்கல்வி உயர் பதவிங்கிற இடத்துல, சுகஸ்தானம்ங்கிற இடத்துல சுகத்தை கெடுத்துட்டே இருப்பார். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது நடந்துகிட்டே இருக்கும். அம்மாவுக்கு ஏதேனும் ஒரு ஹெல்த் இஷ்யூ என்பது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். மீனராசிக்காரர்கள் அம்மாவை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். ஏதேனும் ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்துகிட்டே இருக்கும். அதே நேரத்தில் ரெண்டு கூடிய தனாதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கும்போது கூட்டு தொழிலாளியால் பண வரவு என்பது ஏற்படும். நீங்கள் யாரையாவது நீங்கள் கூட்டு தொழிலாக வச்சுக்கிறீங்க, ரெண்டு பேருமா சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணீங்கன்னா அவங்களால் உங்களுக்கு தனப்பிராப்தி என்பது ஏற்படும். மனைவிக்கு வேலை கிடைச்சி மனைவியால் தனப்பிராப்தி என்பதும் ஏற்படும்.
ஒய்ஃபுக்கு வேலை கிடைக்கிறது போன்றவை எல்லாம் ஏற்படும். ஸோ ஏழாம் இடத்திலே செவ்வாய். ஏழு என்பது என்ன? ரெண்டு ஒன்பது கூடிய மீனராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கும்போது இதுவும் ஒரு கோபுர கலச யோகம் என்று அழைக்கப்படுகிறது. பாக்கியத்தை தரக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடமாகப்பட்ட கலத்திரஸ்தானத்தில் இருக்கிறார். பாக்யாதிபதி கலத்திரக்காரகனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது பாக்கியம் பெருகுகிறது, அதிர்ஷ்டம் என்பது அதிகமாகிறது, இதெல்லாம் நடக்கும். இப்போ மீனராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு தரும் அழுத்தம், ஏதாவது ஒரு பிரச்சனை, பஞ்சாயத்து போன்றவற்றிலே டீல் பண்ணுவீங்க. இது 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 கூடயே ட்ராவல் பண்ணுவீங்க. அதனால் ஏற்படுகின்ற மன அழுத்தம் என்பது மிக அதிகமாக இருக்கும். அதுதான் ஐந்தாம் இடத்துல சூரியன் இருப்பதை காட்டுகிறது. சந்திரன் என்பது மனோகாரகன். ஒரு ஒரு டிப்ரெஷனான மாதம் இந்த ஜூலை ஆகஸ்ட். அதிக பணிச்சுமை, அதிக உடல்நிலை கோளாறு போன்றவையெல்லாம் ஏற்படும். ஆனால் இந்த உடம்பு நிலைலாம் சரியாயிடும். நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் உங்கள் ஹெல்த் பயங்கரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா ராசியிலேயே இருக்கின்ற யார்? சனி வந்து வக்கரமாகிறார். அவர் பன்னிரெண்டு குடையவனாகவும் இருந்து வக்கரமாகும் பொழுது எது விரயத்தை தந்ததோ அது லாபத்தை தரப்போகிறது, பணவரவை தருகிறார். நான்காம் இடத்து குரு பகவான் ஒன்று பத்து கூடியவர் நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது தொழிலில் டாப்பர் ஆயிடுவீங்க. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா பத்து கூடியவர் நான்காம் இடத்துல, தொழில்காரகன் கேந்திர பலம் பெறுகிறான். யார் கூட? சுக்கராச்சாரியாரோட. ஒரு பக்கம் மூன்று எட்டு கூடியவர் நம்ம சொல்லலாம். ஆனால் சுக்கிரன் ஒரு ஒரு அசுர குரு, குருங்கிறவர் தேவகுரு. இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து நான்காம் இடத்தை அனுகிரகம் செய்யும் பொழுது மேன்மை என்பது தன்னால் நடக்கிறது. மீனராசிக்காரர்களுக்கு மேன்மை என்பது தன்னால் நடக்கும். நீங்கள் அடுத்த லெவல்ங்கிறது தன்னால் போவீங்க. காரணம் என்னவென்றால் இந்த மாத கிரகநிலை. ஆனால் ஏழு கூடிய புதன் வக்கரம் என்பதால் மனைவியுடன் சர்வ ஜாக்கிரதையுடன் இருக்கணும். மனைவி சம்பந்தப்பட்ட ஆட்களுடன் அதை விட ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே நேரத்தில் மனைவிக்கு உடல்நல சரியில்லாமல் போகிறது, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறது, ட்ரீட்மெண்ட் பார்க்கறது போன்றவைகள்லாம் ஏற்படும். ஏன்னா ஏழாம் இடத்துல யார் இருக்கா? செவ்வாய் இருக்கார். சிறப்புருமணியே செவ்வாய் தேவே. ரெண்டு கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் என்பது ஒரு முரட்டு கிரகம். அவர் ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது திருமண பந்தத்தை கெடுக்கிறார். சில பேர் காதலிக்கிறீங்கன்னா அந்த காதலை கெடுக்கிறார். அவராக கெடுக்கல, பாதகாதிபதி வீடுங்கிறதுனால கெடுக்கிறார். செவ்வாய் நான்காம் பார்வையாக பத்தை பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக உடம்பு பார்க்கிறார். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை மீனராசிக்காரர்களுக்கு வரும். அனிமிக்கு அனிமியா, ரத்தத்தில் தெம்பு இல்லை, பிளேலட்டு பிளேட்டு கவுண்ட் கம்மி போன்றவைலாம் ரொம்ப ஈஸியாக நடக்கும். காரணம் செவ்வாய் வந்து பாதகாதிபதி வீட்டில் மாட்டிக்கிறது.
புதனுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கும் பொழுது மிக அற்புதமான யோகங்களெல்லாம் தனலாபங்களை தருவார். ஒரே பிரச்சனை அவர் ஸ்தான தோஷம் தான். குடும்ப உறவுல மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இப்பொழுது விஷ்ணுமாயா யாகங்கள் எல்லாம் இந்த ஸ்ரீமடத்தில் நடக்கிறது. தினசரி வந்து கலந்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.